மக்கள் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த நல்வணக்கம். தமிழ் சொல்லும் காவியம் என்ற நிகழ்ச்சியின் மூலமாக தொடர்ந்து உங்களை சந்திப்பதிலே மெத்த மகிழ்ச்சி அடைகின்றேன். பாவேந்தர், புரட்சி கவிஞர், மரபு பாவலர் என்றெல்லாம் பெயரெடுத்திருக்கிற 20ஆம் நூற்றாண்டினுடைய தவிர்க்க முடியாத இலக்கிய இமயமாக திகழக்கூடிய பாவேந்தர் பாரதிதாசனின் குடும்ப விளக்கு காவியத்திலே நான்காவது பகுதியிலே நாம் பயணித்துக் கொண்டிருக்கிறோம். மூன்றாவது பகுதியாகிய வேடப்பன் நகைமுத்தாள் திருமண நிகழ்வுகளுக்கு பிறகு நான்காவது பகுதியாகிய மக்கட்பேறு என்ற பகுதியிலே நாம் இப்பொழுது பயணிக்க இருக்கிறோம். மக்கட்பேறு என்பது வள்ளுவனால் பாராட்ட பெற்றது, வள்ளுவனால் அறிவுறுத்த பெற்றது. திருக்குறளிலே மக்கட்பேற்றை பற்றி மிகச் சிறப்பாக வள்ளுவ பேராசான் பேசியிருப்பார். பெருமவற்றுள் யாமறிவதில்லை, அறிவறிந்த மக்கட்பேரல்ல பிற என்பார். இந்த உலகத்திலே பெறக்கூடிய செல்வங்களிலேயே தலையாய செல்வம். அதனால் தானே குழல் இனிது யாழ் இனிது என்பர் தம் மக்கள் மழலை சொல் கேளாதவர் என்று வள்ளுவன் சிறப்பித்து பாடியிருப்பார். அந்த வகையில பழம் பாடல் கூட ஒன்று மக்கட்பேற்றை பற்றி சிறப்பாக பேசுகிறது. துதி, வாணி, வீரம், விஜயம், சந்தானம், துணிவு, தனம், மதி, தானியம், போகம், சௌபாக்கியம், அறிவு, அழகு, புதிதாம் பெருமை, அறம், குலம், நோவகள் பூண் வயது 16 பேரும் தருவாய் மதுரை பராபரனே என்று பாடுகிற பழம்பாடல் ஒன்று நமக்கு 16 பேற்றினை பற்றி சிறப்பித்து பாடுகிறது. அந்த 16 பேர்கள் என்னவென்றால் புகழ், கல்வி, வீரம், வெற்றி, மக்கட்பேறு, அதுதான் சந்தானம் என்று சொல்லப்பெறுகிறது. தைரியம், செல்வம், மிகுதியான உணவுப் பொருள், சுகங்கள், நல வாழ்வு, புத்தி, எழில், முடிவில்லாத பெருமை, தர்ம சிந்தனை, நல்ல குடும்பம், நோயற்ற நீண்ட ஆயுள், இவைதான் 16 பேர்களாக வழி வழியாக சொல்லப்பெறுகின்றன. இதிலே ஐந்தாவது பேருதான் மக்கட்பேறு என்று பழம்பாடல் ஒன்று சிறப்பித்து பேசியிருக்கிறது. இந்த மக்கட்பேற்றினை வேடப்பன் நகைமுத்து இல்லறத்தின் பயனாக இப்பொழுது நகைமுத்தாள் 3 மாத கரு தாங்கிய நிலையிலே தாய்மை அடையக்கூடிய சூழ்நிலையை அவள் எட்டியிருக்கிறாள். வேடப்பன் இன்னும் 7 திங்களிலே தந்தையாக போகிறோமே என்ற மகிழ்ச்சியிலே திளைக்கின்றான், நெகிழ்கின்றான், மகிழ்கின்றான். மாவரசர் குடும்பமும் மணவழகர் குடும்பமும் மகிழ்ச்சியிலே துள்ளலாக ஆராதிக்கின்றார்கள், ஆரவாரிக்கின்றார்கள், குதூகலம் அடைகின்றார்கள். பொன்போல் இந்த குழந்தையை பாதுகாத்து நகைமுத்தால் ஈன்றெடுக்க வேண்டும் என்ற காரணத்தினால் கடுமையான வேலைகளை நீ வாங்கி விடாதே என்று புண்ணியவதியாகிய தங்கம் தன்னுடைய மகனாகிய வேடப்பனிடத்திலே அறிவுறுத்துகின்றாள். வேடப்பன் சொல்லுகின்றான், நான் என்ன குழந்தையா? எனக்கு தெரியாதா? நான் என்ன சிறுவனா? நானும் தந்தை அடைய வேண்டுமே என்ற ஆசையில் தானே இருக்கின்றேன். இன்னும் 7 திங்களிலே நான் தந்தையாக போகின்றேன் என்ற மகிழ்ச்சி எனக்கும் இருந்து கொண்டுதான் இருக்கிறது. எனவே என் மனைவியை இப்பொழுது நான் தாய் போல இருந்து காத்துக் கொள்வேன், பாதுகாப்பேன் என்று தங்கத்திடம் மைந்தனாகிய வேடப்பன் சொல்லுகின்றான். தாய்மை என்பது புனிதம் வாய்ந்தது. 10 மாதம் தன் வயிற்றிலே பக்குவமாய் சுமந்தின்று கத்துகிற நேரமெல்லாம் கவிதை சொல்லி தாளாட்டி எத்தினமும் பாலூட்டி இன்பத்தை காண்பவள் தாயல்லவா? மாமன் அடித்தாரோ மல்லிகைப்பூ செண்டாலே, அத்தை அடித்தாரோ அரளிப்பூ செண்டாலே, யாரடிச்சா சொல்லி எழு, தாரா மேஞ்சு வர தமிழ் மதுரை ஆடி வர தாளேலோ தாளேலோ என்று கேட்கிற பேரானந்தம் தாய்மைக்கு உரியதல்லவா? அதனால் தான் மாவரசரும் மலர்குழலியும் வில்லியனூர் முழுவதும் இந்த செய்தியை சொல்லி வந்தார்கள். எங்கள் குழந்தை தாய்மை அடையப் போகிறாள், மகப்பேறு பெறப்போகிறாள், பிறர்க்கரிய பேறு அவளுக்கு கிடைக்கப் போகிறது என்று வில்லியனூர் முழுவதும் சொல்லி வந்தார்கள். எப்பொழுதும் வீடு வீடாக இரவு நேரத்திலே குடுகுடுப்பைக்காரன் சொல்லுவானே, அந்த குடுகுடுப்பைக்காரன் கூட நல்ல செய்தி சொன்னதாக பாவேந்தருக்கு ஆன்மீகத்திலே ஆத்திகத்திலே நம்பிக்கை இல்லை என்றாலும் கூட அந்த குடுகுடுப்பைக்காரன் சொல்லுவது கூட மங்களகரமான வார்த்தைகளைத்தான் சொல்லிவிட்டு சென்றான் என்று பாவேந்தர் தன்னுடைய காவியத்திலே பதிவு செய்கின்றார். இந்த வீட்டில் முந்தி முந்தி ஒரு பேரன் பிறக்க போறேன், ஆமாம் இஞ்சி முளைக்க போகுது, நல்ல எலுமிச்சம்பழம் பழுக்க இருக்குது, நல்ல வீட்டில் எல்லாம் பிறக்கும், குடுகுடு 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 குடுகுடும் என்று குடுகுடுப்பைக்காரன் இயம்பினான். வழக்கம்போல் அவன் வந்து சொன்னாலும் மலர்குழலுக்கும் மாவரசுக்கும் ஏற்பட்ட மகிழ்ச்சி இயம்பவோ முடியும். அழுக்கு பழந்துணி அவன் கேட்டு நின்றான், அழுக்கு பழந்துணி அவன் கேட்டு நின்றான், புது வேட்டி தந்து புது வேட்டி தந்து போய் நாள்தோறும் இதுபோல் சொல்லி இதுபோல் கொள் என மாவரசு சொன்னான் மலர்குழல் சொன்னாள் என்று பாவேந்தர் குடுகுடுப்பைக்காரன் சொல்லுவதாக இந்த கவிதையை பதிவு செய்கின்றார். வழக்கம் போல அந்த குடுகுடுப்பைக்காரன் வந்து வாக்கு பலிதம் சொன்னாலும் கூட இது அவர்களுக்கு மகிழ்ச்சியை தந்தது என்ற காரணத்தினால் தினந்தோறும் இதுபோல நற்செய்தியினை கொண்டு வந்து சொல்லிக்கொண்டே இரு, இது போன்ற பொருட்களை நீ பெற்றுக்கொண்டே இரு என்று மாவரசும் மலர்குழலியும் மலர்ச்சியாக, அதாவது இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் மலர் முகத்தோடு மகிழ்ச்சியோடு சொன்ன நிலையினை அந்த மக்கட்பேறு என்ற பகுதி இன்பம் நிறைந்த பகுதியாக அவர்களுக்கு சென்று கொண்டிருக்கிறது. தொடர்ந்து நாளை என்ன காவியத்திலே பொருள் தாங்கி வரப்போகிறது என்பதனை நாளை பார்ப்போமா? நன்றி, வணக்கம். பேராசிரியர் பாகை கண்ணதாசன்.